வணக்கம். நாங்கள் தினமும் உள்ளியையும் தேனையும் சேர்த்து 7 நாட்களுக்கு வெறும் வயிற்றோட சாப்பிட்டு வந்தால் என்ன நடக்கும் என்று பார்க்க போகிறோம். முக்கியமாக உள்ளி என்றது உலகின் எந்த பகுதியில் இருக்கிற சமையலுக்கும் ஒரு அங்கமாக இருக்குது. இதன் முக்கிய காரணம் இதனுடைய மருத்துவ குணங்கள் என்று சொல்லலாம். உள்ளி பல நோய்களுக்கு மருந்தாக அமையோட உள்ளியானது மருத்துவர்கள் என்ற பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பொருளாக அமைகிறது. உள்ளி உடலின் குருதி அழுத்தத்தை சீராக்குது. அத்தோட கொலஸ்ட்ரால், இருதய நோய், மாரடைப்பு போன்ற நோய்களுக்கான தீர்வாகவும் அமையுது. அத்தோட காய்ச்சல், டயரியா, தடிமன், பங்கஸ் தொற்றல், பூச்சிக்கடி என்பவற்றுக்கு நிவாரணமாக அமையுது. நீரிழிவை குணப்படுத்துகிற ஆற்றல் உள்ளிக்கு இருக்கு. மற்றும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை உள்ளி அதிகரிக்குது. உள்ளியை அரைச்சு 15 நிமிடம் வைத்த பின் வெப்பமூட்டாமல் சாப்பிடுவதனால அதன் பலன் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. உள்ளியை வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால அதில் ஊட்டச்சத்துக்களை இலகுவா உடம்பு உறிஞ்சிக் கொள்வதற்கான சந்தர்ப்பமாக அமையுது. 3 வில்ல உள்ளிகளை எடுத்து அரைத்து 15 நிமிடம் வைத்து அத்துடன் தேன் சேர்த்து 7 நாட்களுக்கு சாப்பிட்டு வாருங்க. உங்களுக்கு உங்களுடைய உடலில் ஒரு மாற்றம் தெரியும். உடல் ஆரோக்கியமாகும். தொப்பையை, சல்லைகள், தேவையற்ற கொழுப்புக்கள் எல்லாம் நீங்கி உடம்பு அழகு பெறும். உடல் மினுமினுப்பாகும். என்ன நேயர்களே, இதை செய்து பாருங்க.